வாய்மை மாறா நடுவர் அவர்களே, வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகின்றேன். இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கண்ணகி தெய்வம். கண்ணகி இவள் காவிய தலைவி, மாநாயகனின் ஒரே மகள், ஈகை வான்கொடி அண்ணல் என்று அறிமுகப்படுத்தப்படுகிறாள். ஈகை என்றால் பொன் என்று பொருளாகும். இவள் ஒளியை பெறுகிறாள். இதுவே காவியத்தின் சாட்சியமாகிறது. திருமகளை போன்ற வடிவும் அருந்ததி போன்ற கற்பும் உடையவள் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். மாதர் தொழுது ஏத்தத்தக்க நற்குணங்கள் நிரம்பியவள் என்றும் கூறப்படுகிறார். அவளும் தான் போதில் ஆர் திருவினால் புகழுடை வடிவு என்றும், தீதில்லா வடமினின் திறம் இவள் திறம் என்றும், மாதரர் தொழுது ஏத்தத்தக்க வயங்கிய பெருங்குணத்துக்காதலால். இதில் மூன்று செய்திகள் இடம்பெறுகின்றன. முதலில் தெய்வத்தோடு இவள் உவமிக்கப்படுகிறாள். இரண்டாவது கற்பின் திறம், மூன்றாவது நற்குணங்கள். இந்த மூன்று குணங்களும் கண்ணகியின் குணச்சித்திரங்கள் என்று கூறலாம். இவள் தெய்வமாகிறாள். அதற்கு முன் அறிவிப்புகள் காவியத்தில் ஆங்காங்கு இடம்பெற்றிருக்கின்றன. திருவினால் வடிவம் என்பதே இவள் தெய்வம் என்பதற்கு தொடக்கமாக அமைகிறது. மதுரையில் கண்ணகி ஆற்றாது அழுகிறாள். அவளை கண்ட மதுரை மக்கள் இவள் புதிய தெய்வம் என்று கூற காண்கிறோம். செம்பொற் சிலம்பொன்று கையேந்தி வம்ப பெருதெய்வம் வந்தது இதுவெனக்குள். இதில் அவள் தெய்வத்தன்மையை சுட்டி காட்டுகின்றாள். சோழ நாட்டு கற்புடைய பெண்டீர் தான் ஒரு பத்தினி என்று தன் வாயாலே வெளிப்படுத்துகிறாள். அது அவள் ஆற்றலை அறிந்து செயல்படும் திறனாகிறது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பர் வள்ளுவர். இவ்வாழ்க்கையில் இன்பம் எனப்படுவது அவர் குறிப்பிடவே இல்லை. இவ்விரண்டு பண்புகளும் கண்ணகியாலோ தலையோங்கி நிற்கின்றன என்று கூறி பேச வாய்ப்பளித்தவைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.